அத்தியாயம் இருபத்தொன்று. புனித விழிப்புணர்வு, ஒளியின் வாரிசு பாகம் ஒன்று. லாங் ஜிங் யூ பேச ஆரம்பித்தார். மகனே, ஆன்மீக சக்தி இரண்டு வகைப்படும். ஒன்று வெளி ஆன்மீக சக்தி, இன்னொன்று உள் ஆன்மீக சக்தி. வெளி ஆன்மீக சக்திங்கிறது நம்ம உடலை வலுப்படுத்த, மேம்படுத்த பயன்படுறது. ரொம்ப சுலபமா சொல்லணும்னா, உடற்பயிற்சி செஞ்சு நம்ம உடம்புல இதை பெருக்கிக்கலாம். இது நம்ம உடலோட பலத்தையும் உறுதியையும் அதிகரிக்கும். ஒரு புது நிலைக்கு நம்மள கொண்டு போகும். ஆனா இது உடலோட சக்திங்கிறதுனால இதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லை இருநூறாவது ஆன்மீக சக்தி நிலைதான். ஏற்கனவே நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தது போல, இரண்டாவது படிக்கும் மூன்றாவது படிக்கும் இடையில இருக்கிற பிரிவு எந்த துறையிலேயும் ஒரு பெரிய திருப்புமுனை. நிறைய பேர் அவங்க வாழ்க்கை முழுக்க இரண்டாவது படியை தாண்டவே முடியாது. மூணாவது படிக்கு போறத பத்தியெல்லாம் பேசவே வேண்டாம். நம்மள மாதிரி மாவீரர்களுக்கு உள் ஆன்மீக சக்தியை பயிற்றுவிக்கிறது ரொம்ப கஷ்டம். இது மந்திரவாதிகளுக்கு தனிப்பட்ட திறனை மாத்துறதுக்கு சமம். இப்போ உன்னோட வெளி ஆன்மீக சக்தியில இன்னும் முன்னேற்றம் இருக்கு. ஆனா வெளி பயிற்சி மூலமா இருநூறாவது ஆன்மீக சக்தி நிலையை அடைய காத்திருந்தா அது நேர விரயம்தான். இந்த தருணத்துக்காக உன்னோட உள் சக்தியை தயார்படுத்த ஒரு வருஷம் உன்னை தியானத்துல உட்கார வச்சேன். உள் ஆன்மீக சக்தி வளர வளர உடம்போட வலிமையும் வளருங்கிறதை நீ தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரோட ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கும்போது திறமைகளை முழுசா வெளிப்படுத்த வெளி ஆன்மீக சக்தியோட சேர்த்து உள் ஆன்மீக சக்தியையும் பயன்படுத்த வேண்டி வரும். ஹாவோ யூ ஹாலில் இருந்து நீ கொண்டு வந்த விழிப்புக் கல்லை என் கிட்ட கொடுப்பா. லாங் ஜிங் யூ தன் மகன் லாங் ஹாஃப் சென்னை நோக்கி கை நீட்டினார். லாங் ஹாஃப் சென் அந்த மஞ்சள் கல்லை தன் அப்பாவிடம் கொடுத்தார். லாங் ஜிங் யூ அவனிடம், அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நான் உன்னோட உள் ஆன்மீக சக்தியை வளரச் செய்வேன். அதே சமயம் உன்னோட வெளி ஆன்மீக சக்தியை உச்ச நிலைக்கு கொண்டு வர பயிற்சி கொடுப்பேன். கூடவே ஆன்மீக அடுப்புகளோட ரகசியங்களையும் நீ படிக்கணும். இப்போதைக்கு மாவீரர்களான நமக்கு ரொம்ப புனிதமான விழாவை நீ முதல்ல செய்யணும் என்றார். சிறுவன் லாங் ஹாஃப் சென் கவனமா கேட்டுக்கிட்டான். இந்த அதிகாலையில் அவன் ரொம்ப தெளிவா இருந்தான். ஏன்னா முந்தின நாள் சீக்கிரமாவே தூங்கிட்டான். தன் அப்பாவை ஏமாத்த மாட்டேன்னு அவன் மனசுல உறுதி எடுத்துக்கிட்டான். தன் அப்பாவுக்காக முன்னெப்போதையும் விட தீவிரமா பயிற்சி செய்வேன்னும் அவன் உறுதியளித்தான். ஏன்னா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறார்னு அவனுக்கு தெரிஞ்சது. லாங் ஜிங் யூ தொடர்ந்தார். சில விஷயங்கள்ல நாங்க மாவீரர்கள் மந்திர வாழ்வீச்சு பள்ளியைச் சேர்ந்தவங்க. நான் உனக்கு கற்றுக் கொடுத்த அந்த வாழ் திறமைகள் உன்னோட ஆன்மீக சக்தியை பயன்படுத்தி செய்யப்படுது. அடுத்தபடி உள் ஆன்மீக சக்தியை வளர்க்கிறதுதான். மேலும் நமக்கு ஒரு தனிப்பட்ட சக்தி இருக்கு. அது என்னன்னா புனிதத்தன்மை. நான் உன்னை கொண்டு வர சொன்ன இந்த விழிப்புக்கல் உன்னோட உடம்புல இருக்கிற ஒளித்தன்மையை மாத்தும். உன்னோட உடல் நிலை எப்படி இருந்தாலும் சரி, உன்னோட உள் மனத்திறன் எவ்வளவு அதிகமா இருக்கோ அவ்வளவு அதிகமா விழிப்புக்கல் வேலை செய்யும்.
ஆனா நம்மளோட புனித கலைகளும் மந்திரவாதிகளோட மந்திரமும் ஒண்ணு இல்லைங்கிறதை நீ தெரிஞ்சுக்கணும். மந்திரவாதிகள் மந்திர அடிப்படை மந்திரங்களோட சக்தியை பயன்படுத்துவாங்க. ஆனா நாம மாவீரர்கள் நம்ம உடம்புல இருக்கிற ஆன்மீக சக்தியை நேரடியா பயன்படுத்தி நம்ம புனித கலைகளை உருவாக்குவோம். ஆனா உண்மையில ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு மாவீரனோட பத்து விதிகளை ஒருத்தர் எவ்வளவு ஆழமா புரிஞ்சுக்கிறாரோ அவருடைய புனித மந்திரம் அவ்வளவு வலிமையா இருக்கும். புரிஞ்சுதா? அப்பா, எங்களை போன்ற மாவீரர்கள் வாழ் திறன்களையும் புனித மந்திரங்களையும் இந்த ரெண்டு வெவ்வேறு பாணிகளையும் கத்துக்க நம்ம உள் ஆன்மீக சக்தியை தீவிரமா பயிற்சி செஞ்சா போதும்னு சொல்றீங்களா? என்று பதிலளிப்பதற்கு முன் லாங் ஹாஃப் சென் ஒரு கணம் யோசித்தான். இந்த வார்த்தைகளை கேட்ட லாங் ஜிங் யூ ஆச்சரியப்பட்டார். சிறுவன் லாங் ஹாஃப் சென் இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுப்பான் என்று அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், என் வார்த்தைகளை நீ அப்படித்தான் புரிஞ்சுக்கலாம். மாவீரர்களோட ஆன்மீக சக்தி வாழ் திறமைகளுக்கும் மந்திரத்துக்கும் பயன்படுத்தப்படுது. மந்திரத்தை பயன்படுத்த முடியாத போர்வீரர்களிடமிருந்து நம்மை இதுதான் முழுசா வேறுபடுத்துது. சரி, இப்போ விழிப்புணர்வை தொடங்குவோம். என்னோட சேர்ந்து வெளியே வாப்பா. அத்தியாயம் இருபத்தொன்று புனித விழிப்புணர்வு ஒளியின் வாரிசு பாகம் இரண்டு. லாங் ஜிங் you long Hao Chennai மரக்கட்டை அறையிலிருந்து வெளியே அழைச்சு வந்தார். அவர்கள் மலையின் உச்சியை நோக்கி நடந்தார்கள். லாங் ஜிங் யூ தன்னோட இடது கையை அசைத்தார். அவருடைய உடம்புல இருந்து ஒரு தடிமனான தங்க ஒளி பரவிச்சு. அது பதினாறு புள்ளி ஐந்து மீட்டர்ல ஐந்து ஜாங் இருந்து முப்பத்து மூன்று மீட்டர் பத்து ஜாங் வரை வேகமா வளர்ந்து அப்பாவையும் மகனையும் சுத்தி ஒரு தங்க கவசத்தை உருவாக்குச்சு. இந்த பிரகாசமான ஒளி சிறுவன் லாங் ஹாஃப் சென்னோட ஆன்மாவுல நிறைஞ்சு போற மாதிரி தெரிஞ்சுச்சு. இந்த தங்க பிரகாசத்துல குளிக்கும் போது அவனோட உடம்பு முழுசும் ரொம்ப வலிமையா இருக்கிற மாதிரி உணர்ந்தான். லீசின் பயன்படுத்தின சொர்க்கப்போர் அணி ஒரு புனித ஒளியை வெளிப்படுத்துச்சு. ஆனா லாங் ஜிங் யூ உருவாக்கின தங்க கவசத்தோட ஒப்பிடும் போது அது மின்மினி பூச்சியை சந்திரனோட ஒப்பிடுற மாதிரி இருந்துச்சு. இது பிரகாசமான ஆசீர்வாதம். உயர்ந்த நிலை மாவீரர்கள் பயன்படுத்துற ஒரு உயர்தர தற்காப்பு திறன். ஹாவோ சென், கண்களை மூடிட்டு கவனம் செலுத்துப்பா. நீ என்ன உணர்ந்தாலும் அமைதியா இருக்கணும். உன்னோட உடம்புல ஏற்படுற மாற்றங்களை அமைதியா உணர்ந்து பார்க்கணும். முக்கியமா ஒளியை புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். புரிஞ்சுதா? ஆமாம் அப்பா. லாங் ஜிங் யூ தனக்கு முன்னாடி இருந்த தன் பையனை பார்த்து ஆழ்ந்த மூச்சு விட்டு வலது கையில இருந்த விழிப்பு கல்லை மெதுவா தூக்கினார். ஒரு சாதாரண வீரனோட புனித விழிப்புணர்வை விட தன்னோட பையனுக்கு ஏற்பட போற புனித விழிப்புணர்வு ரொம்ப வலியானது, தாங்குறதுக்கு கஷ்டமா இருக்குங்கிறதை அவர் லாங் ஹாவோ சென்னிடம் சொல்லவே இல்லை. அவனோட ஆன்மீக சக்தி இன்னும் நூற்று பத்தாவது இடத்தை எட்டாததால இந்த விழிப்புணர்வை சந்தித்த உச்ச நிலை மாவீரரோட ஒப்பிடும் போது அவனோட உடம்புல சுமத்தப்பட போற சுமை அளவிட முடியாதது.
இயற்கையாகவே இந்த வழியில்தான் லாங் ஹாவோ சென்னோட ஆற்றல் அதிகமாக வளரும். நைட் கோயில் விதிகளின்படி புனித விழிப்புணர்வை முன்கூட்டியே இப்படி எடுத்துக்கிறது கண்டிப்பா தடை செய்யப்பட்டிருந்தது. ஏன்னா அது மாவீரனோட உடம்பை நிரந்தரமா காயப்படுத்திருங்கிற பயத்துலதான். விழிப்புணர்வை தவறவிடுறதுனால ஏற்படுற ஆபத்துகள் அவனோட உயிருக்கே ஆபத்தா அமையலாம். கண்டிப்பா லாங் ஜிங் you long ஹாவோ சென்னோட உயிரை பணயம் வைக்க விரும்பலை. ஆனா புனித விழிப்புணர்வின் மர்மமான செயல்முறையை அவரை விட வேற யாரும் நல்லா புரிஞ்சுக்கல. மேலும் லாங் ஜிங் you night கோயிலோட விதிகளை பத்தி கொஞ்சமும் கவலைப்படல. ஆரம்பத்துல லாங் ஹாவோ சென்னோட மனத்திறன் சாதாரண மக்களை விட ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதே சமயத்துல அவனுக்கு அக்கறையான மற்றும் கிட்டத்தட்ட குறைபாடற்ற மனசு இருந்துச்சு. கூடவே அவன் ஏற்கனவே ஒரு மாவீரனோட பத்து விதிகளில பெரும்பாலானவற்றை புரிஞ்சுக்கிட்டான். மேலும் அவனுக்கு லாங் ஜிங் யூவோட ஆதரவும் இருந்துச்சு. அதனால அவன் இந்த வலியை வெற்றிகரமா தாங்குவான்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டது. லாங் ஜிங் யூவின் கையிலிருந்து மின்னும் தங்க பிரகாசம் எழுந்தது. அதோட பிரகாசம் உதய சூரியனை விட அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த பிரகாசம் அசையாம இருந்துச்சு. பிரகாசமான ஆசீர்வாதத்தின் பிரகாசிக்கும் மேண்டலால் அது பரவுறது முழுசா தடுக்கப்பட்டுச்சு. இந்த நேரத்துல பிரகாசிக்கும் மேண்டல் அப்பாவையும் அவரோட மகனையும் மூடிக்கிச்சு. அவங்களோட நிழல்கள் முழுசா மறைஞ்சு போச்சு. சிறுவன் லாங் ஹாஃப் சென் திடீர்னு தன்னோட உடம்பு சூடாவதை உணர்ந்தான். அவனோட உடம்போட வெப்பநிலை உண்மையிலேயே உயர்ந்துட்டு இருந்துச்சு. மேலும் அவனோட உள் உறுப்புகளோட நடுவுல உருவான ஒரு கருவை போல உணர்ந்தான். அதாவது அது ரொம்ப சூடா இருந்ததால ஒரு குட்டி சூரியன் மாதிரி இருந்ததா ஆசிரியர் உருவகப்படுத்துறார். இந்த நேரத்துல அவன் தன்னோட உடம்புல எண்ணற்ற இரத்த குழாய்கள் இருப்பதை தெளிவா கண்டுபிடிச்சான். மேலும் இந்த இரத்த குழாய்கள் ஒவ்வொன்னும் புதுசா உருவான உள் கருவோட நீட்டிப்பா இருந்துச்சு. கண்களை மூடியபோது அவன் ஒரு பிரகாசமான தங்க நிறத்தை பார்த்தான். அது அவனோட உடம்போட உள்ளே இருந்து வந்த தங்க நிறம். அந்த நேரத்துல ஒரு கடுமையான வலி வெளிப்பட்டுச்சு. லாங் ஹாஃப் சென்னோட உடம்புல இருந்து ஒரு மெல்லிய சாம்பல் நிற வாயு வேகமா வெளிப்பட்டு தங்க பிரகாசத்துல மறைஞ்சு போச்சு. அது அவனோட உடம்புல இருந்த உள் அசுத்தங்கள். இது புனித விழிப்புணர்வின் விளைவுகள்ல ஒண்ணு. அதாவது ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை. இந்த சுத்திகரிப்பு நடந்துகிட்டு இருந்தப்ப லாங் ஹாஃப் சென் தன்னோட உடம்புல எண்ணற்ற கூர்மையான அம்புகளால் துளைக்கப்பட்டது போல உணர்ந்தான். இதற்கிடையில இந்த கடுமையான வெப்ப உணர்வு ஆரம்பத்தை விட ரொம்ப அதிகமாச்சு. புனித விழிப்புணர்வு மாவீரர்கள் தங்களுடைய ஆன்மீக சக்தியை மந்திரத்தால் பயன்படுத்தக்கூடிய புனித ஒளியா மாத்த உதவுறது மட்டுமல்லாம அவரோட ஆன்மாவையும் உடலையும் சுத்திகரிக்குது. அதனாலதான் புனித விழிப்புணர்வு வழியா போன மாவீரர்கள் தங்கள் நம்பிக்கைகளுக்கு எதிரா ரொம்ப அரிதாகவே போனாங்க.
சிறுவன் லாங் ஹாஃப் சென்னோட உடம்பு கடுமையா நடுங்குது. பிரகாசமான ஆசீர்வாதத்துக்கு உள்ளே என்ன நடந்ததுன்னு யாராவது பார்க்க முடிஞ்சா, அந்த நிமிஷத்துல லாங் ஹாஃப் சென்னோட உடம்புல இருக்கிற துளைகள் எல்லாம் உள்ளே இருந்து ரத்தம் வர்றதை கண்டுபிடிப்பாங்க. ஆனா இந்த செயல்முறையால தான் அவனோட மார்புல ஒரு தங்க ஒளி வளையம் படிப்படியா தோன்றி மேலும் மேலும் கம்பீரமாகி வந்துச்சு.